Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjamu jaming. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga jikjamu jaming. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu ka·saaniko ma·sia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
அன்புள்ளங்களே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, NARSEITHI MALARGAL என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். NARSEITHI MALARGAL என்ற இந்த நிகழ்ச்சியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த அன்பு கட்டளை ஏற்றுக்கொண்டு எத்தனையோ மக்கள் தங்களுடைய நாடுகளை வீடுகளை எல்லாம் விட்டு அவர் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். புனித சின்னப்பர் சொல்கிற அந்த வார்த்தை, நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று சொல்லி. ஆகவே ஆண்டவருடைய அந்த அன்பு கட்டளை ஏற்று நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிற அந்த மக்களை நாங்கள் இங்க கூட்டிட்டு வந்து, மன்னிக்கணும், கூட்டிட்டு வர்றதுங்கிறத விட இன்னைக்கு நாங்க அங்க போய் எடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க இருக்கிற இடத்துல மிஷினரியா ஒர்க் பண்ற இடத்துல சென்று அங்க எடுத்துட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த மக்களுடைய அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக இன்றைக்கு நமக்கு வருகை தந்திருக்கிற அருள் தந்தையை உங்கள் அனைவருடைய சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். FATHER welcome. ரொம்ப சந்தோஷம் FATHER. இன்னைக்கு நாங்க இருக்கிற இடம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கிறோம். FATHER வந்து அஸ்ஸாம் மாநிலத்துல அங்க இருக்கிற ஹெல்த் கமிஷன் அதோடைய செக்ரட்டரியா இருக்கார். 15 மறை மாவட்டங்கள், அந்த 15 மறை மாவட்டத்துக்கும் ஹெல்த் கமிஷனுடைய செக்ரட்டரியா இருக்கிறாரு. ஆகவே அவரை பத்தி நிறைய அவரே சொல்லுவாரு. ஆகவே அப்பேற்பட்ட காரியங்களை வாங்க கேட்டுக்கலாம். FATHER, உங்களுடைய பேரு, அப்புறம் உங்களோட ஊரு, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
என்னோட பேர் ஈசாக் ராயப்பன். என்னுடைய சொந்த பேர் ஈசாக், அப்பாவோட இனிஷியல் நாங்கள் ராயப்பன். சொந்த ஊர் பாப்பநல்லூர், செங்கல்பட்டு மறை மாவட்டம்.
செங்கல்பட்டு மறை மாவட்டம், தமிழ்நாட்டுல செங்கல்பட்டு மறை மாவட்டத்துல.
செங்கல்பட்டு மறை மாவட்டம்.
Okay okay.
ஊர் வந்து பாப்பநல்லூர். அது பக்கத்தில் சொன்னால் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்குது. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போனோம். அதுக்கு அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் கல்வெட்டு, அதுலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் அது உள்ள.
ம் ம்
இது ரெண்டு தான் எங்களுக்கு டவுன். அது மூலமாக தான் நாங்கள் போகிறது வரது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம்.
ம்
மதுராந்தகத்துலேருந்து எங்களுக்கு ஊருக்கு ஒரு பஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு 3 முறை வரும். காலையில், மதியம், சாயந்தரம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ அது 2 முறையாக மாறி இருக்குது, காலையில் சாயந்தரம் அப்படின்னு.
<laughs>
இதுதான் எங்களுடைய போக்குவரத்து. அப்படிப்பட்ட அந்த ஒரு சின்ன ஒரு கிராமம்.
அந்த கிராமத்துல பிறந்து வளர்ந்தீங்க.
ஆமாம்.
ஓகே FATHER, உங்களோட கூட பிறந்தவங்க?
கூட பிறந்தவங்க 5 பேர், என்னோட சேர்த்து 6 பேர். முதல்ல அக்கா, ரெண்டாவது அண்ணன், மூணாவது அண்ணன், நாலாவது அக்கா, அஞ்சாவது அண்ணன், நான் தான் கடைசி.
கடைக்குட்டி நீங்க.
கிடைக்கிறது.
பெஞ்சமின். நிறைய நானும் கவனிச்சிருக்கேன். நானும் கடைக்குட்டி தான். நானும் கவனிச்சிருக்கேன். FATHER SISTERS ல பார்த்தா அது கடைசி கடைக்குட்டி கடவுள் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறது. ரொம்ப பயங்கர பாசமா இருந்திருப்பாங்க மக்கள். ஐ மீன் உங்களுடைய அப்பா அம்மா.
அப்பா அம்மா. நான் பிறந்தப்போ சின்னதுல ஒரு 2 வயசுல இருக்கும்போது நான் அப்பா இழந்துட்டேன்.
ஓகே.
அப்போ நான் 4 காலில் தவந்து போயிட்டு இருக்கிறேன். அது ஊர்ல இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, உங்க அப்பா இறந்து அப்பாவோட அந்த கட்டிலில் அவர் உடம்பு வச்சிருக்கும் போது நான் வந்து அம்மா கிட்ட மேலே அவங்கள தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் தள்ளி விட்டாங்கன்னா நான் அந்த கட்டில பிடிச்சிட்டு எழுந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வயசுல நான் பார்த்துருக்குறேன். ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை அப்பாவோட முகம்லாம்.
2 வயசுங்கும் போது.
அது வாய்ப்பே இல்லை. அதே போல் அந்த கால அவர் இறந்தது வந்து நான் பிறந்தது 1979, அப்பா இறந்தது வந்து 8 அந்த 80 81 அந்த இதில்.
81.
அப்போ வந்து எந்த ரெக்கார்டும் கிடையாது, அவருடைய ஃபோட்டோவும் இல்லை. ஸோ அதனால் இது வரைக்கும் நான் அப்பாவுடைய அந்த ஃபோட்டோ அதை தெரியாது.
ஓகே. இல்ல.
எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து அம்மா தான்.
ஓகே.
ஸோ அது மாதிரி செல்ல பிள்ளை.
அம்மாவோட செல்லப்பிள்ளை நீங்க.
ஆமாம்.
<laughs> Okay okay. அப்புறம் FATHER, இது உங்களுக்கு எப்படி தேவ அழைத்தல் கிடைச்சிச்சு?
தேவ அழைத்தல் பார்த்தீங்கன்னா, நான் வந்து முதல்ல கடைசி பையன்றதால அம்மாவோட ஆசை என்னன்னா, தன்னோட 6 பிள்ளைங்களை ஏதாவது ஒரு பிள்ளைகளை வந்து கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த என்னுடைய அக்கா, அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ஸ்கூல் பள்ளிக்கூடம் போகிறதே ஒரு பாரமாக நினச்சிக்கிட்டு போகல. எவ்வளோ கட்டாயப்படுத்தி பார்த்தாங்க, போனாங்க. அப்படி போயிட்டு அந்த காலத்தில் வந்து 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸோட நிறுத்திட்டாங்க. அக்கா வந்து 6ஆம் கிளாஸ் படித்தவங்க, அண்ணன் வந்து 5வது படித்தார். அதுக்கப்புறம் ஒரு அக்கா அவங்க என்னை தூக்கி வளர்த்தே வந்து அவங்க ஸ்கூல் போகிறத விட்டுட்டாங்க அப்படின்றாங்க.
அம்மா தான், அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா தான் வந்து விவசாயத்துக்கு அது இதுன்னு போகும்போது இன்னைக்கே என்ன சொல்லி அழுவாங்க, உன்னை தூக்கி வளர்த்து நான் ஸ்கூலுக்கு போகாமல் எனக்கு எழுத படிக்க ஒன்றுமே தெரியலையே, நானும் போயிருந்தேன்னா இன்னைக்கு நானும் ஒரு சமுதாயத்தில் ஒரு எழுத படிக்க தெரிஞ்சு 4 பேரோட பேச பழக ஒரு லீடர்ஷிப் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சில நேரத்தில் ஃபீல் பண்ணுவாங்க.
வேலைக்கு போகணும் அப்படிம்பாங்க. ஓ,
அந்த நேரத்தில் அவங்களுக்கு இன்னொரு ஆறுதல் என்னன்னா, நான் எடுத்து வளர்த்த, நான் பாதுகாத்துக்கிட்ட இந்த பிள்ளை வந்து கடவுள் பிள்ளையா இருக்குது.
அது ஒரு பெரிய, யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அது இல்ல.
ஆமா, அதை வச்சு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த இறை அழைத்தல்னு சொல்லும்போது என்னுடைய அம்மா வந்து கடைசி பிள்ளை நானுன்றதுனால எனக்கு வந்து எங்க அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிறது தான் என்னோட ஆசை. அதனால எங்க அம்மா வந்து 5ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே அந்த ஊர்ல நீ வந்து போந்தூர் அப்படின்னு இருக்கு, இந்த
ஸ்ரீபெரும்புதூர்
ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல போந்தூர், அந்த ஸ்கூல் வந்து மான்ஃபோர்ட் பிரதர்ஸ் வச்சு நடத்திட்டு அவங்க நடத்தி மேனேஜ்மெண்ட்டு டயசிஸ்ல இருந்து சில சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து இந்த கொஞ்சம் எக்கனாமிக்கலாக பேக்வேர்டாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறது ஸ்காலர்ஷிப்.
ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க.
அந்த இதில் வந்து எங்களுடைய பங்குல இருந்து என்னை எங்கள் சாமியார் அனுப்பி வச்சார் அங்கே போந்தூர் போகிறதுக்கு. அங்கே போயிட்டு மான்ஃபோர்ட் பிரதர்ஸோட தான் இருந்து படித்தேன். 10வது படிக்கிறேன். எங்கள் அம்மா எனக்கு சின்னதில் எப்படி சொன்னாங்கன்னா, எப்பா நீ 8வது வரைக்கும் படித்தா போதும் அப்படின்னு, ஏதாவது ஹோட்டலில் போய் ஏதாவது வேலை செஞ்சால் கூட அந்த மேனேஜர் கிட்ட சொல்லணும், இவங்க இவ்வளோ காசுக்கு சாப்பிட்டாங்க, அதுக்கு நீ சொல்ல ஏதாவது எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8வது வரைக்கும் படி அப்படின்னாங்க.
அதனால 8வது வரைக்கும்.
8வது முடிச்சதுக்கு அப்புறம் எப்பா 10வது வரைக்கும் படிச்சுட்டு வந்திருப்பான் அந்த ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லிட்டு 10வது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய அந்த கனவுகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சுங்க. என் பிள்ளைங்கள ஏதாவது கடவுளா பார்க்கணும், கடவுளுடைய அந்த பணி செய்யறதுல ஒரு சாமியார் சிஸ்டரா பார்க்கணும். ஏன்னா எங்க ஊர்ல வந்து குட்டி கிராமம், அந்த கிராமத்துல வந்து பங்கு சாமியார் தான் எல்லாமே. ஊருக்கு கட்ட பஞ்சாயத்து தலைவரும் அவர் தான், கோயில்ல பூசை வைக்கிறதும் அவர் தான். குடும்பங்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து இந்த அது கோதுமை அந்த எண்ணெய் அது மாதிரி கொடுக்கும்போது அப்போ அவரு தான் வந்து உணவு கொடுக்குறவரும் அவர் தான், வந்து விசுவாசத்தை கொடுக்குறவரும் அவர் தான், ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறவரும் அவர் தான்.
அதெல்லாம் கொடுப்பாங்க. அவர் தான்.
ஸோ எல்லாமே எல்லாமா இருந்தார் அவரு. அதை பார்த்தோடனே எங்க அம்மாவுக்கும் ஒரு ஆசை, என் பிள்ளையும் இது மாதிரி ஒரு கடவுள் பணி செய்ய போகணுமே அப்படின்னு. அப்போ அவங்க அதை பார்த்து சில சமயங்கள்ல அம்மாவும் வந்து சாமியாருக்கு போயிட்டு சில சமைக்கிறது அது மாதிரிலாம் அப்போ பார்த்துருக்குறாங்க, வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அங்கே போகும்போது நான் அந்த ஃபாதரை பார்த்து எனக்கும் அந்த ஆசை வந்துச்சு. ஒரு சில ஃபாதருங்க அவங்க சொல்லுவாங்க, நீலப்பனார் சாமியார், அப்புறம் ராஜா FATHER அப்படின்னு ஒரு சில ஃபாதருங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜெஸ்விட் ஃபாதர்ஸ் எஸ் சபை சாமியாருங்க வந்தாங்க, எங்கள் பங்கை எடுத்து நடத்துனாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து ஒரு சில சாமியாருங்களும் எனக்கு வந்து ஊக்குத்தல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பாண்டிச்சேரி ப்ளூஸ் SISTERS இருக்கிறாங்க, அவங்களும் வந்து என்ன ஊக்குவித்து sister Selvi, sister Mark, sister Remo அப்படி ஒரு சிலருங்க வந்திருந்தாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களும் எனக்கு வந்து ஊக்குதல் கொடுத்து, நீ போ, நாங்கள் இருக்கிறோம் பின்னாடி உன்னை சப்போர்ட் பண்ண. எனக்கு ஒரு பயம் என்ன, நம்ம இந்த கிராமத்துல இருந்து போகிறோம், நம்ம வந்து நாளைக்கு இங்கிலீஷ்லாம் பேசணும், பொதுவில் மறைவுரை ஆட்டணும், அதெல்லாம் வந்து செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துச்சு எனக்குள்ள, ஒரு மனப்பான்மை.
ம். பயம்.
ஆனால் இவங்க கொடுத்த அந்த ஊக்குதல்லாம் வச்சு எனக்கு கண்டிப்பாக நான் போகணும். அங்கே 10வது முடித்த உடனே சில பேர் வந்து எனக்கு ஒகேஷன் ப்ரொமோஷன் அந்த இறையத்துல அழைக்க வந்திருந்தாங்க. அப்போ வந்தப்போ நான் என் பேரை கொடுத்துருந்தேன். என் பேரை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வருஷம் வந்து டெல்லியிலேருந்து வந்தாங்க. அப்போ இந்த வருஷம் வந்து ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் 11th 12th படிங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எடுக்கிறோன்னுட்டாங்க.
ம்ஹும். ஓ.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை கொண்டுட்டு போயிட்டு திருச்சியில் சென்ட் ஜோசப்பில் விட்டாங்க.
ம்ஹும்.
திருச்சி சென்ட் ஜோசப்பில் விட்டு திருச்சி அங்கே ஒரு 6 மாதம் தான் படிச்சிருப்பேன். 6 மாதத்துக்கு அதுக்கப்புறம் நான் திரும்பி வந்துட்டேன் வீட்டுக்கு.
ம்.
அதுக்கு ஏன்னா நான் அந்த ஃபாதருக்கு போகிறதுக்காக ஒரு 2 மாதம் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஜூன் ஜூலை அது மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ம்.
அப்புறம் ஆகஸ்ட்டில் போய் பிக்கப் பண்ணேன். ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும். அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் நானும் என் கூட இன்னொரு என்னுடைய கம்பானியன் லாசர்னு ஒரு பையன், நாங்கள் 2 பேரும் தான் அங்கே போனோம்.
ம்.
2 பேரும் திரும்பி வந்துட்டோம். அது வந்து ஜெஸ்வீட் ஃபாதர்ஸோட சப்போர்ட் மூலமாக போனோம். அப்புறம் திரும்பி வந்துட்டு மறுபடியும் என்ன எங்கள் அம்மா கொண்டு போயிட்டு போலூர் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில், டான் போஸ்கோ ஸ்கூலில் அதே அந்த கோர்ஸை சேர்த்து விட்டாங்க. அவங்களுடைய அந்த கம்பல் மூக்குத்தி இதெல்லாம் வந்து என் கண்ணுக்கு முன்னாடி தான் வந்து உத்திரமேருன்ற அந்த நகை கடையில் வச்சு யூனிஃபார்ம்லாம் எனக்கு தைச்சி போட்டு எனக்கு ஒரு சூட் கேஸ் வாங்கி கொடுத்து, நீ போப்பா, நீ படி, நல்லா பெரிய ஆள் ஆகணும்டா அப்படின்னு சொல்லி அனுப்பி எடுத்துன்னு போய் விட்டாங்க.
ம்.
அங்கேயும் போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு நான் திருப்பி வந்துட்டேன்.
ஆஹா.
திருப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணன் வீடு சென்னையில் இருக்கு. அவர் அண்ணன் ரெண்டாவது அவர் மூத்தவர், அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அங்கே செட்டில் உடனே அவருடைய வீட்டில் போயிட்டு அம்மா வந்து என்னை அங்கே வச்சாங்க. ஏன்னா ஊர்ல இருந்தா பசங்களோட சுத்திக்கிட்டு இருப்பான், அந்த படிக்கிற அந்த இது வர அந்த ஒரு எண்ணம் வராது, ஊர்லயே அப்படியே இருந்துடலான்னுவான்.
ம்.
சரி, அதனால எடுத்துன்னு போயிட்டு அண்ணன் கிட்ட விட்டாங்க. அண்ணனும் கொஞ்ச நாளைக்கு வச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னாரு, சரி ஏதாவது ஒரு கடைக்கு வேலைக்கு போகலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்னை வந்து அந்த வேலைக்கு அனுப்புறதுக்கு அனுப்பிச்சாங்க.
ம். வேலைக்கு ஆரம்பிச்சாரு.
எனக்கு அந்த பொழுதுபோக்கு வேணும் அப்படின்றதுக்காக சும்மா வீட்லயே உட்காந்துட்டு இருந்தேன்.
என்ன வேலைக்கு போனீங்க?
அங்க ஒரு பில்லு எழுதுற ஒரு கம்பெனி, இந்த ஜன்னலுக்கெல்லாம் அந்த கம்பி போடுற மாதிரி வரும், அந்த இதுல போயிட்டு ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஒயரிங் இருக்கு. ஓ, அந்த
அங்கே சும்மா பில்லு எழுதிட்டு இருப்பேன். நான் கொஞ்சம் ஏதாவது உதவி பண்ற வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி என்னுடைய ஊருக்கு இது ஈஸ்டருக்கு நான் திரும்பி போனேன். இப்போ போகும்போது அங்கே இருந்த அந்த ஏசு சாமியார், அப்போ இருந்த பங்கு சாமியார், என்ன நீ சாமியாருக்கு போகிறதா கேள்விப்பட்டேன், அப்புறம் இடையில ஏதோ நின்று போயிடுச்சு, அப்புறம் ஏதோ திருச்சி போனேன், திரும்பி வந்துட்டு போலூர் போனேன், திரும்பி வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு இன்னும் அந்த சாமியார் ஆகணும் இல்லை அந்த இறை இடத்துல போகணும் அப்படின்னு ஆசை இருக்குதா அப்படின்னு கேட்டார். நான் கொஞ்சம் தயங்கிக்கிட்டே தான் சொன்னேன். ஏன்னா அவர் முன்னாடியே வந்து என்ன போப்பா போயிட்டு படி நல்லா அப்படின்னாரு திருச்சிக்கு. ஆனால் நான் போயிட்டு திருப்பி வந்துட்டேன். இப்போ திருப்பி வந்து நம்ம வந்து இல்லை நான் சாமியார் தான் போக போறேன்னு சொன்னா ஒரு வேளை அவர் என்ன எங்கே திட்டுவாரோன்னுட்டு கொஞ்சம் தயக்கமாக தான் சொன்னேன்.
திட்டுவாரு.
FATHER அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நான் போவேன், ஆனால் நானாக வந்து இது எடுத்து ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கு வந்து பயமாக இருக்குது. ஏன்னா முன்னாடி ரிஸ்க் எடுத்தப்ப தான் 2 மாதம் லேட் ஆயிடுச்சு, அம்மாலாம் கத்துனாங்க. சரி, அதுக்கப்புறம் அவர் சொன்னார், இந்தா பலோட்டைன் காங்கிரிகேஷன்லேருந்து ஏதோ இறையழைத்தல் கேம்ப் முகாம் நடத்துகிறாங்க பல்லாவரத்தில், அதை போய் அட்டன் பண்ணிட்டு வா. இன்னொன்று வந்து ஜெஸ்விட், அவரும் வந்து ஜெஸ்விட் ஏ சாமியார் தான், அவர் பேர் வந்து FATHER ஜோ மைக். இப்போ அவர் சொன்னார், நீ ஜெஸ்விட்டுக்கு அப்புறமா போ, நீ முதல்ல போயிட்டு பலோடைனை ட்ரை பண்ணு, அங்கே இறையத்தில் உனக்கு கிடைச்சிச்சுன்னா அப்படியே போயிட்டே இரு.
அங்கிருந்து போ.
ஏன்னா இவர் ஜெஸ்விட், ஸோ அதனால வந்து திருப்பி வந்துட்டா நான் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணி கூட நீ போகலாம், ஆனால் அங்கே போயிட்டு முதல்ல ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி வச்சார். அங்கே போயிட்டு அந்த 2 நாள் கேம்ப் இருந்துச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு அங்கே ஒரு FATHER ஜஸ்டின் திரவியம் அப்படின்னு ஒரு பலோடைன் ப்ரீஸ்ட் அண்ட் ஒரு மோசஸ் பிரதர் இருந்தார் அந்த டைமில். ஸோ அவங்க வந்து என்னை பார்த்துட்டு they like me, there is a enthusiasm and interest is there, so you are selected, you go home, you will get a letter. அப்புறம் வீட்டுக்கு போனப்போ அவங்க லெட்டரை அனுப்பி வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் திருப்பி மதுரைக்கு போனேன். மதுரையில் போயிட்டு அங்கே 3 வருஷம் மதுரையில் படித்தேன். பலோடைன்ஸோட 3 வருஷம் மதுரையில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் 1 இயர் பெங்களூர் நோவிஷெட், அப்புறம் செகண்ட் இயர் நோவிஷெட்டும் ஃபிலாசபின்னு நான் வந்து அங்கே படித்தது வந்து கோவாவில் படித்தேன்.
கோவா.
கோவாவில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அருளானந்தர் காலேஜில் பிஎஸ்சி ரூரல் டெவலப்மெண்ட் சயின்ஸ் அப்படின்ட்டு ஒரு கோர்ஸ் எடுத்து படித்தேன் காலேஜ்
College course.
College course. அப்போ அங்கே ஒரு அது பக்கத்தில் ஒரு ஊரில் எங்கள் பலோடைன் சென்டர் இருக்கு, நாகமலை புதுக்கோட்டை பில்லர்னு ஒரு இடம்.
ஓகே.
அந்த இடத்துல தான் நான் இருந்து போயிட்டு கர்மாத்தூரில் படித்ததெல்லாம். அப்போ அவங்க ஒரு 3 வருஷம் படிச்சுட்டு அப்போ வந்து அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா அந்த பலோடைன் காங்கிரிகேஷனில் ரீஜென்சின்னு சொல்லிட்டு 1 இயர் கொடுப்பாங்க. அந்த ரீஜென்சி 1 இயர் கொடுத்து அது வந்து it's very short time, they are not able to do the pastoral ministry. So அதனால காலேஜ் படிக்கும்போதே ஒரு பாரிஸில் வச்சிடலாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸை. அப்போ அவங்க காலேஜ் படிச்சிருக்கும் போதே பாஸ்டல் எக்ஸ்பீரியன்ஸ் 3 இயர்ஸ் வந்து they will have enough experience அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பி வச்சோம்.
கிடைக்கும், time இருக்கும்.
ஸோ நான் போனது வந்து ஒரு it is a development training centre, Pillar. So Pillar stands for Pallottine animation and ரிசர்ச் சென்டர் அப்படின்னு ஒரு பில்லர் நிறுவனம், அது பலோட்டைன் காங்கிரிகேஷனோட. அங்கே தங்கிட்டு நான் கருமாத்தூர் அருளானந்த காலேஜில் போய் படிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ தேர்ட் இயர் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டேர்ன் என்னோட வாழ்க்கையில் நடந்தது.
ம்.
அது வந்து திடீர்னு ஒரு சில ஃபார்மேஷன் ட்ரைனிங் பீரியடில் என்னுடைய ரெக்டர் சொன்னார், நீ வந்து you should be a real leader, so you should have a leadership quality, so you are a little bit frightened and you are little bit feeling little self low image, so you should go for 1 year of a leadership training programs and so why don't you
ம். அதாவது உங்களை வந்து உங்க ரெக்டர் வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்கிற, கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை மாதிரி இருக்குது, அதனால வந்து இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா
இருக்கு, அதனால வந்து ஓரளவுக்கு ட்ரைனிங் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
கொடுங்க அப்படின்ட்டு
நீங்கள் போயிட்டு நல்லா உங்களுடைய திறமைகளை வளர்த்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து, ஏன்னா அதுக்கு அடுத்து வந்து ஒரு 4 வருஷம் இறையியல் படிக்க போனோம்.
படிக்கணும் தியாலஜி எல்லாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து you should, நீங்கள் வந்து ஸ்டாண்ட் பண்ணி பேசணும், பிரசங்கம் கொடுக்கணும், 4 பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லீடராக இருக்கணும், அதுக்காக வந்து அதை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு FATHER இம்மானுவல் சவரி அடிமன் என்று அவர் தான் ரெக்டரு. ஸோ அவர் அதை எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார். நான் அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் பிரேக் எடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு அண்ணன் வீட்டில் மெட்ராஸில் தான் இருந்துட்டு எல்லாம் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட பங்கு சாமியாராக இருந்தவர் ஒருத்தர், FATHER ஜெயராஜ் இலங்கேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார்.
Okay okay.
அவரும் ஒரு ஜெஸ்விட், அவர் அதான் அங்கே என்னுடைய பங்குல இருந்தவர். நான் எப்போ பலோட்டைனில் வந்து அந்த நோவிஷா இருக்கும்போது இந்த கேஸுக்கு வாங்கினதுக்கு அப்புறமே என்னை வந்து எங்கள் பங்குல வந்து பிரசங்கம் கொடுக்கலாம் என்னை வந்து ரெக்கமெண்ட் ரொம்ப என்கரேஜ் பண்ணார். ஏதாவது சின்ன ப்ரேயர் குரூப்பில் கூட வந்து டாக் போட சொல்லுப்பார்.
டாக் கொடுக்க சொல்லுவாரு
எனக்கு அந்த இதில் வந்து என்னை கொஞ்சம் நல்லா என்கரேஜ் பண்ணவர் வந்து ஜெயராஜ் இலங்கேஸ்வர். அதே அந்த FATHER தான் இந்த நார்த் ஈஸ்டில் நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இங்கே வந்திருந்தார். ஒரு அனுபவத்துக்காக அவரு இங்கே வந்துட்டு கொஹிமா ரீஜன்ல வந்து ஒர்க் பண்ணார். ஜெஸ்விட் கொஹிமா ரீஜன், இந்த நார்த் ஈஸ்ட் வந்து ஒரு ரீஜன் அவங்களுக்கு. ஸோ மதுரையில் அப்போ அவங்க ஒன் ப்ராவின்ஸ் தான், அது மதுரை ப்ராவின்ஸ்னு இருந்துச்சு. இப்போ தான் அவங்க பிரிச்சிருக்காங்க சென்னைன்னு. அப்போ அங்கேருந்து நேராக இங்கே வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நான் இது மாதிரி வெளியே வந்திருக்கிறேன், இந்த
அனுபவத்துக்காக
அனுபவத்துக்காக வந்திருக்கேன்னு உடனே, அப்போ நீ வந்து நார்த் ஈஸ்ட்டுக்கு வா, இங்கே வந்து நீ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை இங்கே கூப்பிட்டார். கூப்பிட்டு நான் ஒரு ஜெஸ்விட்டோட ஸ்கூலில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஆஸ் அ டீச்சர்.
கோயிமாலைங்களா?
இல்லை, இங்கே அசாமில் தான். அது வந்து குஞ்சும், அது அப்போது NC Hills, it is autonomous council district. அங்கே வந்து ஒரு குஞ்சுங் ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்போ அந்த சமயத்துல தான் ஒரு பிரதர் தாமஸ் புலிக்கல்னு ஒரு பிரதர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சலேஷன்ல இருந்தவர், தியாலஜி டைம்ல வெளியே வந்தவர். வந்துட்டு அவர் வந்து ப்ரீச்சர். அவர் வந்து பைபிள்லாம் நல்லா தெரிஞ்சவர். ஸோ பைபிளில் நிறைய வார்த்தைகள்லாம் மனப்பாடமாக சொல்கிறவர். அவர் அங்கே வந்து பசங்களை வந்து பைபிள் படிக்கிறதுக்கு நல்லா ஆர்வப்படுத்தணுன்ற அந்த இதில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ கொடுத்தப்ப என்ன, நான் பின்னாடி அங்கே ஒரு டீச்சர் உட்காந்துட்டு இருக்கிறேன் பசங்களுக்கு டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் சொன்னார், நான் I see Saint Joseph behind you standing and protecting you, God is calling you. இப்போ கடவுள் இருக்கிறாரு.
சூசையப்பர் வந்து உங்க பின்னாடி இருக்கிற மாதிரியும் கடவுள் உங்களை பாதுகாக்கிறாரு அப்படின்ட்டு சொன்னார். ஓஹோ,
ஆமா, அப்படி அவர் சொன்னப்போ எனக்கு நான் அந்த அளவுக்கு உடனே நம்பல, இது உண்மைதானா இல்லை ஒருவேளை இவர் சொல்றாரா நம்மளை என்கரேஜ் பண்றதுக்காக சொல்றாரா, நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்றாரோ அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் தயக்கமா இருந்தேன்.
சொல்றாரு அப்படின்னு
அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு அந்த ஒரு தாக்கல் வந்துச்சு. ஸோ கடவுள் பணிக்காக நம்ம அப்படி இருந்துட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ திருப்பி நான் வந்து பல டைம் போகிற அந்த வாய்ப்பு இருந்துச்சு. சரி, இங்கே வந்து நான் இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நான் நினைச்சேன், சரி I will try அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நான் வந்து புக்கெல்லாம் நிறைய படிக்கிறது, நார்த் ஈஸ்ட் அந்த ஜியோகிராஃபி அண்ட் இங்கே இருக்கிற அந்த கல்ச்சர் எல்லாத்தையும் நான் வந்து டீச் பண்ணி அப்போ அதை படிக்க ஆரம்பிச்சப்போ ஸோ அவர் தான் என்னை வந்து நார்த் ஈஸ்டில் வந்து அருணாச்சல் பிரதேஷ் வந்து இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு பசுமையான ஒரு இடம், உன்னை அந்த ஃபெய்த்தை வந்து கொண்டு வரத்துக்கு உனக்கு கிடைச்ச அந்த ஃபெய்த்தை வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணார் எனக்கு அந்த புலிக்கல்ன்ற.
படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆஹா. ம். ம்.
அப்போ என்னை இங்கே வர வச்ச அந்த FATHER ஜெயராஜன் இங்கே தான் இருக்கிறார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஐசக் நீ அங்கே அருணாச்சல் மிஷன்ல போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க மக்களுக்கு பண்றது வந்து அந்த பணி உண்மையாலுமே உனக்கு இறைவனுடைய பணி செய்யணும்னு அந்த ஆசை இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு செய்யலாமே, அதை பத்தி நீ வந்து உன்னுடைய ஜபத்துல நீ வந்து யோசிச்சு இது பண்ணு, சிந்தனை பண்ணு அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அது பண்ணதுக்கு அப்புறம் தான், அதை பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம அங்க இருந்துட்டு இங்க வந்துருக்கிறோம், கடவுள் ஒரு இதையும் தாண்டி இன்னும் தூரமா நம்மள ஒரு இடத்துக்கு அருணாச்சல் பிரதேஷ் ஒரு கார்னருக்கு அனுப்புறாரு அப்படின்னு அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புறம் நான் ஒரு 2 வீக்ஸ் 2 வாரம் நான் வந்து தியானத்துக்கு போயிருந்தேன்.
என்ன அருணாச்சல பிரதேசம் போய் அழைக்கிறாரு.
தியானத்துக்கு போயிட்டு ஜெபிச்சுட்டு அப்போ அங்க இருந்த அந்த ஃபாதர்ஸோட அந்த அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணது, அதனுடைய வாழ்க்கையில நான் நடந்ததெல்லாம் அவங்க கூட சொல்லும்போது, இறைவன் வந்து உனக்கு உன்னை வந்து வழிநடத்திட்டு தான் வராரு, அப்போ கடவுளுடைய திட்டம் உனக்கு இருக்குது, உனக்காக கடவுள் செஞ்ச திட்டம் ஒன்றும் இருக்குது, அந்த திட்டம் வந்து கடவுள் உனக்கு திறந்து காமிக்கிறாரு அப்படின்னும் போது தான் அருணாச்சல் மிஷன். அப்போ வந்து 2006 இந்த பக்கம் 2006 எண்டில் நான் அங்கே வந்தேன். 2007 அந்த ஃபாதரோட தான் இருக்கிறேன். அப்போது 2005 த மியாவ் டயசிஸ் Miao diocese in Arunachal Pradesh, Miao and Itanagar டயசிஸ்னு ரெண்டு இருக்கு. அந்த டயசிஸ் வந்து 2005ல அனௌன்ஸ் பண்ணிட்டு 2006ல த பிஷப் சாரு
போட்டு ரெடி ஆனாங்க.
அவங்க அப்படியே பிரிஞ்சு.
அப்படியே
அது வந்து ஒரு டயசிஸ் வந்து தேஸ்பூர்ல இருந்துச்சு. தேஸ்பூர்ல இருந்து பிரிஞ்சு வந்தது வந்து இட்டாநகர் டயசிஸ். இந்த பக்கத்துல வந்து திப்ருகார் டயசிஸ்னு இருக்குது அசாம்ல. அதுல இருந்து பிரிஞ்சு வந்தது வந்து Miao diocese.
Miao diocese.
Miao diocese. So இந்த டயசிஸ் அப்போ அந்த இதுங்கள அப்போ பிரிஞ்சு வந்தது. அதனுடைய ஃபர்ஸ்ட் ஆயரா வந்து ஒரு பிரதர். அந்த டைம்ல அவர் வந்து சலேசியன் பிரதரா இருக்கும்போதே வந்து அந்த அருணாச்சல் மேல ஒரு அளவு கடந்த அந்த ஒரு பாசம் வச்சு அங்க போயிட்டு பிரதரா இருக்கும்போதே பணி செஞ்சுட்டு இருந்தவர் தான் ஒரு பிரதர் ஜார்ஜ், என்னுடைய பிஷப் ஜார்ஜ் பள்ளிப்பரம்பில்.
அவர் பிரதரா தான்?
இல்ல இல்ல இல்ல, அவரு
பிரதரா இருக்கும்போது பண்ணாரு.
ஆமா, அப்புறம் வந்து பிரீஸ்ட் ஆன தியாலஜி படிச்சாரு. அப்போ வந்து கண்டினியூ பண்ணிட்டு அருணாச்சல் மிஷன். அப்புறம் பிஷப் இது FATHER ஆனதுக்கு அப்புறமும் அதே அந்த டயசிஸ்ல தொடர்ந்து பணி செஞ்சுக்கிட்டே இருந்தார்.
Balo gujari yosa. Robi balo gujari yosa. Re genanga gujachina a ai baba mang. Cha chiri na nang gen semoba. Gangen chola gatalanga jita mujamang. Gujagana kraga pakosa. Re genanga gujachina a ai baba mang. Cha chiri na nang gen semoba. Gangen chola gatalanga jita mujamang. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa. Gujagana kraga pakosa.